Hey Fred Vlogs. So ஊருக்கு கிளம்பியாச்சு. ஊருக்கு கிளம்பும் போது தான் இந்த மாதிரி ஒரு எனர்ஜி வரும். Vlog பண்ணும் போது நல்லா கற்று கத்துன்னு கத்தலாம்னு தோணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இப்போ இருக்குது. ஸோ ஃபைனலி அண்ட் லாஸ்ட் எபிசோடில் பார்த்துருப்பீங்க, பேக் பண்ணி முடிச்சாச்சு. என்னடா பெட்டியோட இருக்கானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், அந்த பெட்டியில் வைக்க முடியல ஒரு லக்கேஜில். ஸோ அதனால ஒரு பெட்டியும் எடுத்து வச்சுட்டோம். வெயிட்லாம் செக் பண்ணிட்டோம், கரெக்டாக இருக்குது. இது வந்து ஒரு டுவெண்ட்டி, இது ஒரு டென், தேர்ட்டி ஆச்சு. எமிரேட்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் தராங்க. பட் அங்கே இண்டிகோ டு திருச்சி போகும்போது twenty twenty sorry fifteen fifteen தான் தராங்க. அதனால தேர்ட்டி தான் கொண்டு போக முடியும். ப்ளஸ் வந்து எனக்கு ஒரு ஹேண்ட் லக்கேஜ், ரேஷ்மாக்கு ஒரு ஹேண்ட் லக்கேஜ். இது என்னோட பைய இவ்வளோ பெரிய மூட்டை இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் இல்லை. அது நம்ம ஷாப்பிங் பண்ணப்போ வாங்கின பைய அதோட கவர்ஸ் பாக்ஸுங்களே சேர்ந்து இவ்வளோ பெரிய மூட்டையாகி கிடக்கு. ஸோ எனிஹவ் இப்போ கீழே வந்து அசீம் பாய் வந்துட்டாரு, வந்திருக்காரு, வந்துகிட்டு இருக்காரு. இப்போ என்ன பிரச்சனைனா ரெண்டு பேரும் வர சொல்லிட்டேன், மோகனையும் வர சொல்லிட்டேன், அசீம் பாயும் வர சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் அசீம் பாய் கேட்டேன், அவர் வந்து வரது கஷ்டம் ஆஃபீஸ்லேருந்து அப்படின்னாரு நேத்தி. ஸோ அதனால பேக்கப்புக்கு மோகன் வர சொல்லியிருந்தேன். மோகனும் ஆஃபீஸில் லீவ் கேட்டு அவனும் வரேன்ட்டான். இப்போ மோகனுக்கு கால் பண்ணி வர வேண்டாம்னு சொல்லியிருந்தோம். எனிஹவ் அசீம் பாய் நான் வந்து வரேன், நானே வரேன், ஆனால் நீங்கள் தான் டிரைவ் பண்ணணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டார். ஓகே வாங்க அப்படின்ட்டு ஓகே கிளம்பலாமா? ரேஷ்மாக்கு வர ஃபர்ஸ்ட் டைம் எமிரேட்ஸில் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இப்போவாது மூச்சை விட்டு தொலைங்க, அப்படியே நின்னுட போகுது.
இந்த ஆளை பார்த்தீங்களா, வரவே இல்லை. ஆனால் அதுக்குள்ளே வந்து எனக்கு சாய் வாங்கிட்டு வா, அப்போ தான் அழைச்சிட்டு போவேன் அப்படின்ட்டு ஆர்டர் போட்டார்.
வாட்சு.
ஊருக்கு போகணும் இல்லைங்க.
அது என்ன பேண்ட்டு?
பேண்ட் வந்து இது வந்து ஹிப்ஹாப் ஸ்டைல் பேண்ட்.
Luggage இது போடணுமா? ஹேண்ட் லக்கேஜ் வச்சுக்கணுமா?
ஆமாங்க, இதில் ரெண்டு கிலோ அதுக்கு தான்.
இதுல ஒரு ரெண்டு கிலோ, இதுல ஒரு ரெண்டு கிலோ.
எவ்வளோ பெரிய பிளான நைட்டு மூணு மணிக்கு கக்கூசில் உட்காந்து கண்டுபிடிச்சிட்டான் பாத்தியா?
அது பர்சனல் ஃபோனுங்க. பர்சனல் ஃபோனில் இன்ஸ்டாகிராம் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டு இருக்குங்க.
இல்ல, பல ஆயிரம் நோட்டிபிகேஷன் இருக்கு. ஏதோ ஒரு முத்தம்லாம் வந்திருக்கு.
சரி, முத்தம் வந்திருக்கு,
ஆமா, முத்தமும் வந்திருக்கு, மொத்தமும் வந்திருக்கு.
வந்திருக்கோம்.
அது எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. இப்போ வந்து வேலை வேலைன்றது இதுதான் வேலை.
அதான் உங்களை உங்களை கூப்பிட்டு இப்போ நான் வந்து இந்த ஏர்போர்ட்ல டிராப் பண்ண சொன்னதுக்கான காண்டுல காண்டுல இவர் வந்து என்ன எப்படியெல்லாம் பழி வாங்க முடியுமோ பழி வாங்குறீங்க.
இன்ஸ்டாகிராம்ல வந்து உனக்கு நோட்டிபிகேஷன் பண்றது தான் வேலை, வேற ஒரு வேலையே உனக்கு கிடையாது. ஆகையினால் உனக்கு வேலையே ஒண்ணு கிடையாதுன்ற நான் இப்போ. இல்ல இல்ல,
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
என்கிட்ட என்ன கேள்வினா, ஒரு சிம்பிள் கேள்வி. Reshma அனுப்பி விட்டது எதுக்கு?
எதுக்கும் இல்ல, ரேஷ்மாக்கு ஆபீஸ்.
சதி, சதி செயல். எந்த சதி செயல்?
ஆமா, சதி செய்யும்.
இங்க நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கு, hello dear, going going vacation. அதனால வந்து நீ அங்க அனுப்பி விட்டு இங்க மெசேஜ் பண்ணி அசீம் பாய் வண்டி ஓட்டிட்டு வருவாரு, நம்ம ஜாலியா உட்காந்து மெசேஜ் பண்ணலாம்னு நினைச்சிருப்ப.
ஆமா ஆமா.
பட் நான் வந்து சுதார்
சரி, பேர் சொல்லுங்க, யார்கிட்ட இந்த நோட்டிபிகேஷன் வந்திருக்கு?
ஸ்வீட்டி,
அதுலயே கண்டுபிடிச்சிடறாங்க எல்லாம், இது ஃபேக் ஐடி பொய்ன்ட்டு.
ஏ ஸ்வீட்டி, இந்த போட்டோவோட வருதே ஸ்வீட்டி ஸ்வீட்டி,
வீட்டியா கீட்டியா. ஏங்க, நான் வந்து எப்பேற்பட்ட நேர்மையான ஆளு. நான் வந்து யாருக்கும் நான் வந்து உத்தம புத்திரன்.
நீ எவ்வளவு பெரிய உத்தம புத்துறன். ஆ, எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாமே வந்து ரெண்டு பேருக்கு தெரியுங்க.
ஆ, இன்னொன்னு அந்த பொண்ணுக்கு
ஒன்னு ரேஷ்மாக்கு தெரியும், இன்னொன்னு அந்த ஆண்டவனுக்கு தெரியுங்க.
அந்த பொண்ணுக்கு.
ஊருக்கு போறோம்னு ஒரு ஜாலி. ஆனா இந்த ஒரு இப்படிங்கிறதுக்குள்ள முடிஞ்சிருவாங்க மூணு நாள் இல்லையா?
அவ்வளோ மூணு நாள்லாம் டக்குன்னு முடிஞ்சிருங்க.
மூணு நாள்லாம் டக்குன்னு முடிஞ்சிடும்.
முப்பது நாளே சீக்கிரம் முடிஞ்சிருது.
அது முப்பது நாளே டக்கு, அறுபது நாள் போனாலுமே டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்கும்.
மூணு போனாலும் முடிஞ்சிரும். அதான் பேசாம ரிசைன் பண்ணிட்டு வீட்டுல போய் இருந்துரு. எதுக்கு துபாய்க்கு வந்துகிட்டு?
என்ன பண்றது,
ரிசைன் பண்ணிட்டோமா, வீட்டை போய் இப்போ இருந்தோமா,
ஊர்ல ஏதாவது பிசினஸ் இருந்ததுன்னா அதையாவது பார்க்கலாம்.
நாலு வீடியோ போட்டோமா, பத்து பேரை பார்த்து கண்ணடிச்சோமா, திரும்ப துபாய்க்கு வந்துக்கிட்டு என்ன இது?
இன்னும் எதுக்கு இங்க வேலை பாக்குறீங்க? ரிசைன் பண்ணிடலாம்ல?
அதெல்லாம் ஒரு வாழ்க்கை.
வாழ்க்கையா அப்படின்னு கேக்குறேன்.
ஆமா, என்ன செய்ய?
இந்த வாழ்க்கை தான் காசு பொறுத்தருது. என்ன பண்றது, ஊர்ல இருந்தா நம்ம எனக்கெல்லாம் தெரிஞ்ச வேலைக்கு காசு கிடைக்காது.
ஆமா, என்ன வேலை தெரியும் உங்களுக்கு? இதுதான் எனக்கு வந்து இது எனக்கு ஒரு நாலு வருஷம் மூன்று வருஷமா உங்க கூட வேலை பார்த்தேன்.
இது ஒரு நல்ல கேள்வி.
ஒரு நான் ஏழு எட்டு மாசமா வெளியில இருக்கேன். எனக்கு இது வரைக்கும் ஒரு நாளும் பிடிபடலை. என்ன வேலை என்ன வேலை?
இது எனக்கே தெரியாது, இதுக்கான பதில் என்கிட்டயே கிடையாது.
ஆமா, அது என்கிட்டே கிடையாதா?
சாரி, அதனாலதான் சொல்றேன், இந்த மாதிரி ஒரு வேலைக்கு இங்கதான் இவ்வளவு காசு கிடைக்கும்.
ஓகே,
ஊர்ல போனோம்னு வைங்க, டேய் இதெல்லாம் ஒரு வேலைன்ட்டு என்கிட்ட வந்து நீ சம்பளம் கேட்ப, அதுவும் லட்ச லட்சமா கேட்ப, போடா வெளில அப்படின்னு. சோ அதனால நம்ம இங்கேயே இருந்து வேலை பார்த்துக்கலாம்.
கரெக்ட் கரெக்ட். ம்
இதை ஓகே, இதுக்கு இதுக்கு மேல வீடியோ எடுத்தீங்கன்னா எடிட்டர் வந்து குழம்பிடுவான்.
ம்
பாய் என்ன ப்ரோ, நான் எதை ப்ரோ எடிட் பண்றது எதை ப்ரோ வைக்கிறதுன்றான். ஸோ இதோட நம்ம கட் பண்ணிக்கலாம்.
போதுமா?
நேராக ஏர்போர்ட் சீன்ஸை காமிச்சிருவோம்.
ஏர்போர்ட் தான் அடுத்து.
ஏர்போர்ட் தான் அடுத்து. அங்கே போய் ஏர் ஏர்போர்ட்ல போயிட்டு காலையிலேருந்து மிஸ் பண்ண ரேஷ்மா அங்கே போய் பார்க்க போறோம்.
ஏர்போர்ட் டெர்மினல் நம்பரு. ஆ, இதெல்லாம் போய் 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 கேமரா ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க. எல்லா இடத்துலயும் கேமரா போய் போய். இது வந்து இது இப்போ இவ்வளவு நேரம் பேசுனதெல்லாம் தான் உண்மை. இப்போ இப்போ பேசுறது வந்து சுத்த பொய். இது வந்து இது இது வந்து பொய்.
அது ஏங்க போர்ட்ரேட்ல எடுக்கிறீங்க?
இது சத்தியமான பொய். இப்ப பேசுன டயலாக் வந்து உண்மை கிடையாது. மக்களே யாரும் நம்ப வேண்டாம், நம்ப வேண்டாம். இதுல பல விஷயங்கள், பல மர்மங்கள் அடங்கியிருக்கு.
அட மலக்குறங்க.
இது இருளல்லாது ஒளியல்ல, இது ரெண்டோடு சேராது பொன்னேரம், தலை சாயாது விழி மூடாது, சில மொட்டுக்கள் சட்டென்று பூவாகும். பெண்ணே பெண்ணே, ராவோடும் பகலோடும் முந்தன் ஞாபக தொல்லை, ரயில் பாதை பூவோடு வண்டுகள் தூங்குவதில்லை, நான் இரவின் மணியின் பிள்ளைகளானோம் தாலூட்டும் நில ஒன்று.
ஹரிஹரனே பக்கத்துல உட்காந்து பாடின மாதிரி இருக்குங்க. வேற லெவலுங்க.
என்ன செய்யறது வேற வீட்டு.
எல்லாம் வீடியோ வீடியோ எடுத்துட்டேன்.
அப்படியா?
ஆமா, இந்த வீடியோ வந்து என்ன பண்ண போறேன் இப்ப வந்து, நான் போய் ரேஷ்மா போய் அங்க போய் பார்ப்பேன்ல, காலையில இருந்து பார்க்காம போய் பார்த்துட்டு போய் ஃபீல் பண்ணி பேசுவேன்ல, மிஸ் பண்ணி, அப்போ வந்து இந்த பாட்டை வந்து பேக்ரவுண்ட்ல போட்டுடலான் இருக்கேன்.
ஆ ஆ ஆ போட்டுட்டு நீ பாடுற மாதிரி பாடிடுவ.
ஆமா ஆமாங்க.
அதுதான் எனக்கு தெரியுமே ஃபர்ஸ்ட்.
சரி, ஏதோ நம்மளால முடிஞ்சது, வேற என்ன செய்ய முடியும்? நான்லாம் ஒரு காலத்துல அப்படின்னு கவுண்ட மாதிரி மாதிரி சொல்லணும்.
நான்லாம் ஒரு காலத்துல எங்க திரும்பி வாய்ஸ் ஆஃப் எமிரேட்ஸ்னு ஒரு காம்படிஷன் வருது.
என்னது?
நம்ம போன வருஷம் கூட நீங்க பாடி அனுப்பிச்சு விட்டீங்களே வாட்ஸ்அப்ல வாய்ஸ் ஆஃப் எமிரேட்ஸ்க்கு.
ஆமா,
அப்ப கூட ஊருக்கு போயிட்டு உங்களால ஃபைனல் போக முடியலன்ட்டு ஃபீல் பண்ணீங்க.
கடைசி அன்னைக்கு ஊருக்கு போனேன். ஆமா ஆமா,
ஆமா, செகண்ட் ரவுண்டோ ஃபைனல் ரவுண்டுக்கோ போக முடியல நீங்கள, அத ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கே போக முடியல.
ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கே போக முடியல.
இந்த தடவை அப்ளை பண்ணுங்க வாய்ஸ் ஆஃப் எமிரேட்ஸ்க்கு.
அப்ப உண்மையா வருதா?
உண்மையிலேங்க நியூஸ்ல இதுல போட்டுக்கிட்டு இருக்கானே சேனல்ல, எஃப்எம்ல.
என்னை தாளாட்ட வருவாரோ.
நீங்க அனுப்பிச்சு விட்டு எனக்கு சொல்லுங்க, நானும் பாடி அனுப்புறேன்.
ஐயோ ஆனந்தமே.
சரி, ஓகே பாய், வரட்டுமா?
உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் நான்.
ஸோ ஃபைனலி ஏர்போர்ட் வந்தாச்சு. ரேஷ்மாவை தேடி கண்டுபிடிக்கணும். இப்போ கால் பண்ணி கேட்போமா? அந்த பார்த்துட்டேன் ரேஷ்மாவை. அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். ஊருக்கு கிளம்ப போகிறோமா? ஜாலியா மெட்டி வலி பார்த்துக்கிட்டு இருக்கியா?
நெட்டி ஒலி பார்த்தேன்.
எனக்கு இங்கே ஃபோனில் எஸ்கலேஷன் கால்ஸாக வந்துக்கிட்டு இருக்கு.
A few moments later.
அது பாட்டுங்க இங்கே சென்னைக்கு வரத்துக்கு பதிலாக யூஎஸ்ஏ போயிட போகுது.
அப்படியாவது அமெரிக்கா போலான்னு பாக்குற.
சரி விடு. என் ஹேர் கட் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? நேற்று பண்ணது ஸ்டைலிஷாக இருக்கானா? ஃபைசல் மேரேஜுக்காகவே ஸ்பெஷலாக கட் பண்ணியிருக்கேன்.
ஃபைசல் மேரேஜ் நீ எது கட் பண்ண?
அங்கே நிறைய பொண்ணுங்க வருவாங்களா? உங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் நல்லா இருப்பாங்களா?
வருவாங்கல்ல, உனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைல்ல.
நான் அதான் எங்கே தெரியும்ல இந்த மாதிரி ஹேர் கட் பண்ணியிருந்தா.
ஸோ
ஸோ பார்ப்பாங்க, உலகத்துக்கே தெரியுமா?
உலகத்துக்கே தெரியும் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு
நாலு பேருக்கு தெரியுமா உங்க குடும்பத்தில்?
தெரியும். கேமராவோட ஒருத்தன் சுத்திட்டு இருப்பானே, அவன் தான்.
எமிரேட்ஸில் ஃபஸ்ட் டைம் போக போகிறேன், எப்படி இருக்கு போகுது எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு?
ஆமா, நான் எமிரேட்ஸ்ல இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போறேன். இதுக்கு முன்னாடி Air India, IndiGo, Air India Express இதில் தான் போயிருக்கேன்.
டைட்டிலே இன்னைக்கு அதான், Emirates first, Air India, IndiGo. ம்
எமிரேட்ஸில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா தான் இருக்கும்.
சூப்பராக இருக்கும். நீ ஏன்டா பாரு, இது இதுதான்டா ஃப்ளைட்டு அப்படின்னு. இதுக்கு முன்னாடி போனதெல்லாம் ஃப்ளைட்டு இல்லைடா, பஸ்ஸுடா. அந்த அளவுக்கு இருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ், சூப்பராக இருக்கும். பார்ப்போம். இந்த செக்யூரிட்டி கிளியரன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு ரிலீஃப் வரும். ஒரு ட்ரெயினில் வர போகணுமா இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு? மணி நேரமாக நடந்துக்கிட்டே இருக்கும், அங்கிட்டு இங்கிட்டும் போயிட்டே இருக்கும், இன்னும் கேட் வர மாட்டேங்குது. ரேஷு எப்படி இருக்கு? நைஸ்.
சூப்பராக இருக்கு.
ஏதோ வீட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருக்கா?
ம் எதுக்கு எடுத்துட்டு வந்திருக்க?
அதுதான் எனக்கு தெரியல,
சீன் போடுறதுக்கு எதுக்கு குடிச்சிட்டு வரேன்ட்டு எனக்கு தெரியாது.
சத்தியமா இல்லை பேபி. நான் பாதி இருந்தது அப்படியே குடிச்சுக்கிட்டே வந்து முடிஞ்சது.
இதெல்லாம் என்னது?
இது வந்து ஹெட்செட். இந்த இதில் ஸ்க்ரீனில் டிவி பார்த்துக்கலாம் ஹெட்செட் போட்டு.
எடுத்துட்டு போயிடலாமா?
அது ஒன்றுமே பண்ண முடியாது. அதில் வந்து தனியான ஒரு போர்ட் இருக்கும், அதை எதுலேயுமே கனெக்ட் பண்ண முடியாது. இந்த இதில் மட்டும்தான், இந்த இருக்கு பார்த்தியா டபுள் பின்னு, இதில் மட்டும்தான் கனெக்ட் பண்ண முடியும்.
ஓஹோ.
டின்னருக்கான மெனு கொடுத்துருக்காங்க பேபி.
ம்
உங்களுக்கு பிடித்த பிராந்திய உணவுகளை தேர்ந்து கொள்ளுங்கள். அத்துடன் எங்கள் அன்பளிக்காக அன்பளிப்பாக பானங்களை அருந்துங்கள்.
பிராந்திய உணவுகளையா?
மகிழ்ச்சி.
தமிழ்ல கொடுத்துருக்கானுங்கன்னு சந்தோஷப்பட்டேன்.
ஜாலியா ஜன்னல் ஜன்னல் சீட் என்ஜாய் பண்ற.
நல்ல வேளை ஜன்னல் சீட் கொடுத்தாங்க, இல்லைன்னா எனக்கு பிடிக்காது.
ஹலோ ஹலோ, அது ஏன் சீட்டுமா? டுவெண்ட்டி சிக்ஸ் ஏ நான் தான் உனக்கு கொடுத்துருக்கேன். போனா போகுது ஜன்னல் சீட்டு,
போனா போதுன்னு வாழ்க்கை கொடுத்துருக்கேன். இதெல்லாம் ஒரு சீட்டெல்லாம் ஒரு கணக்கு. இல்லை நான் ஒரு லிஸ்ட் தரலாம்.
போனா போகுதுன்னு வாழ்க்கை கொடுத்தியா? என்னை கட்டிக்கு எத்தனை பேர் லைன்ல நின்னாங்க தெரியுமா? இத்தனை காலத்துக்குடா இதையே சொல்லுவ நீயும்.
இதேதான் எப்ப பார்த்தா
நான் வேண்டாம், நீ வா ஊருக்கு வந்துட்டு நான் வந்து என்ன லைன்ல நின்று
காட்டணும் காட்டணும் காட்டியே ஆகணும். இந்த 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 வீடியோல பதிவு பண்ணுங்க, பதிவு பண்றேன். யார் அந்த பொண்ணுங்க நான் பார்த்தே ஆகணும்.
நீ வேணா பாரு. கும்போணத்துல வந்துட்டு நான் ஏரியா ஏரியாவை போய் நான் காமிக்கிறேன். இந்த வீட்டுல இந்த பொண்ணு இருந்தேன், அந்த வீட்டுல அந்த பொண்ணு இருந்தது.
அட பேயில மோன், நீ புரோக்கரா நீ?
அதெல்லாம் நீ வந்து போனத்தையே காட்டுவ, அது தேவையில்ல.
ஓகே,
அந்த கியூல நின்ன பொண்ணுங்க யாருன்னு நான் பார்க்கணும்.
நான் ஒரு வாஷ்ரூம் வரைக்கும் போயிட்டு நான் ஒரே ஒரு சின்னதாக ஒரு கால் பண்ணிட்டு வந்துடுறேன்.
எது?
மச்சான் அர்ஜென்ட்டா ஒரு அஞ்சு பொண்ணுங்க அரேஞ்ச் பண்ணுடா. என்னடா சொல்ற?
அந்த மச்சான் எங்க அண்ணன் தானே.
ஆண்ட சொல்லிட்டு மச்சான் அந்த பொண்ணுங்கள்ட்ட கேட்டா எனக்கு கல்யாணம் பண்றேன்னு ரெடியா இருந்தாங்கன்னு மட்டும் சொல்லணும், அவ்வளவுதான்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
என்ன பேபி? ஹலோ,
ம்
எப்படிம்மா இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் எமிரேட்ஸ்? சூப்பரா பார்த்தேன். நீ எல்லாத்துக்கும் அந்த ஃபைவ் ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் கொடுக்கறதுக்கு யோசிக்கவே இல்லை. Cleanliness five star, quality of meal five star, five star, five star, five star.
five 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 five
Fully happy போல. இனிமேல் எமிரேட்ஸ்ல மட்டும்தான் வருவேன்.
First ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது. அதனால எல்லாத்துக்கும் ஃபைவ் ரேட்டிங் கொடுத்துருக்கேன். நல்லா தூக்கம், பயங்கர டயர்டு.
நான்லாம் தூங்கவே இல்லை, சொட்டு கூட தூங்கல,
நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டேன். நீ ஏன் தூங்கல? உன் தப்பு.
தூக்கம் வரல.
நான் தூங்கிட்டேன்ப்பா. ஏய், காஃபி யாராவது குடிப்பாங்களா? காஃபி குடிச்சா தூக்கமே வராது. அது நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தது, அது ஃபுல்லா. அதை போய் குடிச்சா தூக்கம். அதனாலதான் எனக்கு தூக்கம் வரல. நான் நல்லா தூங்கிட்டேன்.
சரி okay fine. N F S N F Chennai வந்தாச்சு, இறங்குவோமா?
ஃப்ரம் சென்னை நம்ம இப்போ இண்டிகோ போகணும்.
சென்னை டு திருச்சி. இதோட இந்த எபிசோட முடிச்சுப்போம். நெக்ஸ்ட் எபிசோடில் திருச்சியில் திருச்சி லேண்டிங்கில் காமிப்போம். Okay bye.